ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 63, ஸ்ரீ தாயார் சந்நிதி. அகலங்கன் திருச்சுற்றின் வடமேற்கு பகுதியில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ள கருணையின் எல்லை நிலமாம் ஸ்ரீ தாயார் சந்நிதி. சொல் நிலையிட்ட உத்தமநம்பி என்னும் 57ஆம் உத்தமநம்பியான நம்பெருமாள் ஐயன் உத்தமநம்பி காலத்தில் அரசாண்ட மன்னன் ஸ்ரீரங்கநாச்சியாரை திருவீதிகளில் எழுந்தருளப் பண்ணி உற்சவம் நடத்த முயல இவர் அது கூடாது மறுக்க அரசன் மிகவும் வற்புறுத்த இவர் தம் கழுத்தை அறுத்து கொண்டார். அப்போதே ஸ்ரீரங்கநாச்சியார் ஆவேசித்து தமது விருப்பமின்மையை தெரிவித்தார். ஸ்ரீரங்கநாச்சியாரால் இவரது சொல் நிலைநாட்டப்பட்டது. தாயார் சந்நிதி நுழைவாயிலான ஆரியப்படால் வாயிலுக்கு வெளியே கிழக்கு பக்கம் உள்ள மண்டபத்தில் நுழைவாயிலுக்கு தெற்கே உள்ள ஒரு தூணில் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சந்நிதி முன் மண்டபத்தில் அருள் பாலிப்பது போலவே கிழக்கு நோக்கி சேவை தரும் வரப்பிரசாதியான ஸ்ரீ அனுமன். இந்த மண்டபத்தூண்களில் கூப்பிய கரங்களுடன் திருவரங்கத்தில் பல திருப்பணிகள் செய்த பல மன்னர்கள் மற்றும் அவர்களது தேவியர் திருவுருவச் சிலைகள் அமைந்துள்ளன. இந்த மண்டபத்தின் வடக்கு பக்கம் மையத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் கொலு மண்டபம். எம்பெருமானைப் போலவே அவனை விட்டு இமைப்பொழுதும் பிரியாத பிராட்டிக்கும் கோள்களும் நட்சத்திரங்களும் அதீனம் என்பதை காட்டுவதற்காக ஆரியப்படால் வாயில் படியின் முன்பக்கத்தில் அமைந்துள்ள 12 ராசிகள், பின்பக்கத்தில் அமைந்துள்ள 27 நட்சத்திரங்கள்.
தாயார் சன்னதி வளாகத்தின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள திருமடைப்பள்ளி, அதற்கு மேற்கே அமைந்துள்ள ஸ்ரீரங்கநாச்சியார் பூச்சாற்று மண்டபம். தாயார் சந்நிதியின் தெற்கு பிரகாரத்தில் அமைந்த இராமாயணத்தில் விபீஷண சரணாகதியை நினைவூட்டும் இராமபிரான், இலக்குவன், அனுமன், சுக்ரீவன், ஜாம்பவான், விபீஷணன், விபீஷணனின் அமைச்சர்கள் போன்ற பலரின் சிற்பங்களையும் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சிற்பங்களையும் கொண்ட மண்டபம். தாயார் சந்நிதி வளாகத்தில் உலக மக்கள் அனைவரும் உய்ய வேண்டி திக்குற்ற கீர்த்தி இராமானுசர் ஸ்ரீ எம்பெருமானார் பெரிய பிராட்டியாரின் திருநட்சத்திரமான பங்குனி உத்திரத்தன்று நம்பெருமாள் பெரிய பிராட்டியார் சேர்த்தியில் ஸ்ரீ பெரிய பிராட்டியாரை முன்னிட்டு கொண்டு ஸ்ரீ நம்பெருமாளை சரணடைந்து சரணாகதி கத்தியம், ஸ்ரீரங்க கத்தியம், ஸ்ரீ வைகுண்ட கத்தியம் ஆகிய கத்தியத்ரயங்களை சமர்ப்பித்த யதிபதி ரங்கபதியிடம் சரணாகதி பண்ணிய ஈரவாடையோடு இவ்வுலகத்தினோர்கள் அனைவரும் தன்னுடைய சொத்து என்று பிரதிஜை பண்ணுமா போலே பெரிய பிராட்டியாருடன் சேர்த்தியில் நம்பெருமாள் திருமஞ்சனம் கண்டருளும் மண்டபமான பங்குனி உத்திர சேர்த்தி மண்டபம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
தாயார் சந்நிதியை ஒட்டி மேற்கு பக்கம் அமைந்துள்ள சிறிய அகழியுடன் கூடிய கெடாக்குழி மண்டபம் என்னும் ஸ்ரீ பெரிய பிராட்டியார் வசந்த மண்டபம். இந்த மண்டபத்தை அமைத்தவரும் ஸ்ரீ வழி அடிமை நிலையிட்ட உத்தம நம்பி என்னும் 80ஆம் உத்தம நம்பி ஆவார். தாயார் சந்நிதியின் திருச்சுற்றில் வடமேற்கு மூலையில் அமைந்துள்ள ஸ்ரீ பெரிய பிராட்டியாரின் ஊஞ்சல் மண்டபம். மிளேச்சர்கள் படையெடுப்பின் போது ஸ்ரீ பெரிய பிராட்டியாரின் மூலமூர்த்தி பூமிக்கடியில் எழுந்தருளப்பட்ட தாயார் சந்நிதியின் பிராகாரத்தில் வடகிழக்கு பகுதியில் அமைந்த பிரம்மோற்சவங்களின் போது மிருத் சங்கிரகணம் எனப்படும் மண் எடுக்கப்படும் பெருமைக்குரிய இடமான வில்வ மரத்தடி. வில்வ மரத்திற்கு மேற்கே உள்ள மண்டபத்தின் 4வது தூணில் வடக்கு நோக்கி காட்சியளிக்கும் ஸ்ரீ புண்டரி காட்சன். வில்வ மரத்திற்கு கிழக்கே உள்ள யாகசாலை மண்டபத்தின் வடக்கு பக்கம் தெற்கு நோக்கி காட்சியளிக்கும் ஸ்ரீனிவாசன். தாயார் சன்னதி வளாகத்தின் வடகிழக்கு மூலையில் அமைந்துள்ள யாகசாலை. தாயார் சன்னதி நவராத்திரி மண்டபம் எனப்படும் முன் மண்டபம். நவராத்திரி மண்டபத்தின் தெற்கு சுவரில் வடக்கு நோக்கி காட்சியளிக்கும் கலாபத்தில் காத்தருளிய ஸ்ரீ கலாப சம்ரக்ஷகி தாயார்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
தாயார் சந்நிதியில் நவராத்திரி மண்டபத்திற்கு வடமேற்கே அர்த்த மண்டபத்தை ஒட்டி வடக்கு பக்கம் கருவறைக்கு வடகிழக்கு பக்கம் ஊஞ்சலுடன் அமைந்துள்ள ஸ்ரீரங்கநாச்சியார் சந்நிதி திருப்பள்ளியறை. தாயார் சந்நிதியில் மிளேச்சர்களின் படையெடுப்பின் போது பூமிக்கடியில் எழுந்தருளப்பட்ட மூலவரின் இருப்பினை அறியாது பின்னாளில் கருவறையில் திருப்பிரதிஷ்டை செய்யப்பட்டு தற்போதும் கருவறையில் காட்சியளிக்கும் புதிய பெரிய பிராட்டியார் மூலவர் மற்றும் நம்பெருமாள் 48 ஆண்டுகள் திருவுலா முடித்து 1371 பரிதாபி ஆண்டு வைகாசி 17 ஸ்ரீ முதலியாண்டானின் 6வது தலைமுறையினரான தெய்வங்கள் பெருமாள் தோழப்பர் காலத்தில் திருவரங்கம் திரும்பிய பின்னர் தனது வில்வ மரத்தடி இருப்பினை ஆணி கேட்டையில் வெளிப்படுத்தி கொண்ட தற்போது அர்த்த மண்டபத்தில் உற்சவர் மற்றும் செல்வர் தாயாருக்கு பின்புறம் எழுந்தருளி காட்சி அளிக்கும் ஸ்ரீ பெரிய பிராட்டியாரின் மூலமூர்த்தி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ तुलामासे अमावास्याम् अस्यां शुभतिथौ भौमवासरयुक्तायां चित्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.